மகளிர் விவகார பிரதி அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார்.
மகளிர் விவகார அமைச்சில் இன்று காலை இடம்பெற்ற சர்வமத அனுஷ்டானங்களின் பின்னர் விஜயகலா மகேஸ்வரன் தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றார்.
සුපටිපන්නෝ භගවතෝ ශාවක සංඝෝ.
நல்ல நோக்கத்தோடு அமைந்துள்ள இந்த புதிய அரசாங்கத்திலே பெண்கள் விவகார இந்த பிரதியமைச்சராக இந்த பொறுப்பேற்பதில், எனது கடமையினை பொறுப்பேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகின்றேன். வடக்கு கிழக்கில் 80,000 பெண்கள் விதவைகளாக்கப்பட்டு காணப்படுகின்றார்கள். போரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் 80,000த்துக்கு மேற்பட்ட பெண்கள் வடக்கு கிழக்கில் காணப்படுகிறார்கள். அவர்களின் வாழ்வாதாரத்தையும் சுயதொழில் வாழ்வாதாரத்துக்கும் அவர்களின் பாதுகாப்பினையும் உறுதிப்படுத்தியும் மற்றும் இந்த மற்ற மாவட்டங்களிலும் அமைந்து இருக்கின்ற பெண்களின் சுயதொழில் வேலை வாய்ப்புக்கும் மற்றும் அவர்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும் நோக்கோடு இந்த அமைச்சின் உதவியுடன் பெரும்பான்மையான உதவிகளை திட்டங்களை கொண்டு செல்வதற்கு நான் முன் வந்துள்ளேன். அதாவது 100 நாள் காலவரையறைக்குள் திட்டமிட்டப்பட்டுள்ள இந்த அரசாங்கத்தில், புதிய அரசாங்கத்தில் கடந்த கால அரசாங்கங்கள் விட்ட பிழைகளை விடாது இந்த அரசாங்கத்தோடு நாங்களும் சேர்ந்து இவர்களுக்கு நல்ல ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கும் பக்கபலமாக நான் இருப்பேன் என்றும் கூற விரும்புகிறேன். கடந்த கால அரசாங்கம் விட்ட பிழைகளை எங்களுடைய அரசாங்கம் விடாது அவர்கள் விடும் பட்சத்தில் எனது ஆதரவை, அதாவது எங்களுடைய வடமாகாணத்தில் கூடுதலாக பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்ற tamil தேசிய கூட்டமைப்பு அவர்களின் ஆதரவுக்கு, அதாவது தீர்வு திட்டத்துக்கு நான் பெரும்பான்மை கட்சியில் இருந்தாலும் அவர்களோடு இணைந்து அவர்களுடைய தீர்வு திட்டத்துக்கு நான் முன்னிப்பேன்.
இந்த நிகழ்வில் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜெ ஸ்ரீரங்காவும் கலந்து கொண்டிருந்தார். இதேவேளை கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் மகளிர் விவகார பிரதி அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் வெலிக்கடை சிறைச்சாலையின் மகளிர் பிரிவிற்கு சென்று அங்குள்ள கைதிகளின் நிலைமை குறித்து ஆராய்ந்திருந்தார். மகளிர் விவகார பிரதி அமைச்சருடன் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜெ ஸ்ரீரங்காவும் இந்த கண்காணிப்பு விஜயத்தில் இணைந்திருந்தார்.
இன்றைக்கு இந்த கைதிகள் வந்து இவ்வளவு காலமும் இந்த கைதிகளை வந்து ஒவ்வொரு தேர்தல் வார நேரமும் விடுதலை செய்வார் கூறுவார்கள். ஆனால் உண்மையில் இந்த பல அமைச்சர்கள் இந்த உண்மையில் இந்த சிறை கைதிகளாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்பு அவர்கள் விடுதலையான பின்பு இந்த கைதிகளை விடுதலை செய்வதை பற்றி பேசுவதில்லை. இங்கு வந்து 2013 14 எல்லாம் சந்தேகத்தின் பேரிலே விடுதலை புலிகள் இருந்தார்கள் என்றவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மையில் இந்த விடுதலை புலிகளை முன்னின்று நடத்தியவர்கள், விடுதலை புலிகளை வழிநடத்தியவர்கள், யுத்தத்தை நடத்தியவர்கள் எல்லாம் வெளியிலே அமைச்சர் பதவியாக இருக்கின்ற பொழுது துரதிருஷ்டவசமாக சந்தேக கண் கொண்டு பிடிக்கப்பட்டவர்கள் இன்னும் சிறையில் இருக்கிறார்கள். ஒரு ஐயர் பொம்பளை 14 வருடங்களாக இருக்கின்றார். அவருடைய கணவனும் இருக்கிறார். எனவே இதற்கான பாவ மன்னிப்புகளை உண்மையில் முன்னால் இருந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்கள் அவரும் ஒரு சிறையில் இருந்தவர் என்ற வகையிலே வழங்கியிருக்கலாம். இதை விட டக்ளஸ் தேவானந்தாக்கு குண்டு வைக்க வேண்டும் வந்தவரும் சிறையில் இருக்கிறார். சந்திரிகா அம்மையாருக்கு குண்டு வந்தவுடன் அவர் சொன்னார், தனக்கு எதிராக குண்டு வைத்தவர்களை பழி வாங்க வேண்டாம் என்று. ஆனால் இந்த டக்ளஸ் தேவானந்தா ஒரு தமிழனாக இருக்கிறவர், உண்மையை அவர் இந்த அரசாங்கத்தை பேசி பொது மன்னிப்பை வாங்கி கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் கூட அதை வழங்கவில்லை. அந்த பெண்ணும் கிட்டத்தட்ட 4 வருடங்களாக, கன வருடங்களாக பல காலம் இந்த சிறையிலே இருக்கின்றார். இன்னும் ஒரு பெண்ணை பார்க்கின்ற பொழுது சுவிஸுக்கு போக செல்கின்ற பொழுது